வணக்கம். ஏராளமான பெண்கள் வந்து இன்னைக்கு தைராய்டு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தைராய்டு, ஹைப்போ தைராய்டு வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இயல்பாக வர்றதை நம்ம பார்க்குறோம். இயல்பாக நிறைய பேருக்கு வருது. இவர்கள் என்ன உணவு ஏற்ப சாப்பிடணும், இவர்கள் என்னென்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். முக்கியமாக அயோடைஸ்டு சால்ட் இவங்க சாப்பிடணும். இப்போ டாட்டா அயோடைஸ்டு உப்புன்ற மாதிரி அயோடைஸ்டு சால்ட் இவர்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இருக்குது தைராய்டு, ஹைப்போ தைராய்டு வந்து நாலு புள்ளி ரெண்டு வரைக்கும் இருந்தால், டிஎஸ்ஹெச் நாலு புள்ளி ரெண்டு வரைக்கும் இருந்தாலே நார்மல். ஒரு நாலு புள்ளி ஐந்து, நாலு புள்ளி ஒன்பது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் மருந்துகள் இல்லாமல் கூட இவங்க அயோடைஸ்டு சால்ட் சாப்பிட்லாம். ஸ்கிம்டு டைரி மில்க் ப்ராடக்ட், கொழுப்பு நீக்கப்பட்ட டைரி, அதே மாதிரி சால்ட் வாட்டர் ஃபிஷ், கடலில் வாழக்கூடிய ஃபிஷ் மீன்கள் சாப்பிட்லாம். ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிட்லாம். இதெல்லாம் அயோடின் சத்து உள்ள பொருட்கள். இவர்கள் எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா முக்கியமாக soya milk, soya product, soya bean எல்லாத்தையும் இவங்க தவிர்க்கணும். கடலை பருப்பு, இந்த பீனட் ச தவிர்க்கணும். அதே போல் கேபேஜ், இந்த மாதிரியான ஸ்ட்ராபெரி, காலிஃப்ளவர், இந்த விஷயங்களெல்லாம் தவிர்ப்பது நல்லது. இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும்? பாலியல் ரீதியாக பல நேரங்களில் பிரச்சனைகள் அப்படின்னா பாலியல் ஆர்வம் குறைவாக இருக்கிறது, அதில் ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, உச்சகட்டம் அடைகிறதுல பிரச்சனை, இப்படி பல்வேறு தொந்தரவுகள். அதை தவிர பாடியில் நிறைய மாற்றங்கள் இவங்களுக்கு இருக்கும். உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் தைராய்டு லெவல் ரொம்ப அதிகமானால் குரல் கட்ட குரலாக இருக்கிறது, ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகிறது, ஹார்ட் ரேட் கொஞ்சம் குறையிறது, பல மாற்றங்கள் இவங்க உடம்புல மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதெல்லாம் சைலண்ட்டாக இருக்கிறதுனால பல பேர் ஆரம்ப நிலையில் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தைராய்டு ஹார்ட்டெல்லாம் கூட பாதிக்கக்கூடியது. நீண்ட நாள் இது கண்டுபிடிக்காமல் விட்டோம்னா இது உடலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உறுப்புகளை பாதிக்கக்கூடியது. முக்கியமாக அந்த தைராய்டுன்னு நம்ம சொல்லும்போது எல்லோரும் மாத்திரைகள் சாப்பிட்றாங்க. காலையில் பல் தேய்ச்சி முதல் மாத்திரையாக இதை போடணும் வெறும் வயிற்றுல. ஆனால் என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்றத பற்றி நம்ம பெருமளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுல இந்த ஆரம்ப கட்டத்தில் இந்த உணவுகள் பெருமளவுக்கு உபயோகமாக இருக்கும். ஆனாலும் தைராய்டு உணவு நோய் இருக்கிறவர்கள் இந்த உணவுகளை பயன்படுத்துவது ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும்.